வெளிநாட்டில் ஒரு சதமும் அடிக்கவில்லை, இவரா டெஸ்ட் கேப்டன்? சுப்மன் கில்லை வெளுக்கும் ரசிகர்கள். இந்திய அணியில டெஸ்ட் கேப்டனா நியமனம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய சுப்மன் கில் வெளிநாடுகள்ல ஒரு சதம் கூட அடிக்காம இருக்கிறது ரசிகர்கள் கிட்ட கடுமையான விமர்சனத்தை பெற்றிருக்கு. இவரால வெளிநாட்டு மண்ணுல நம்பிக்கையோட இந்திய அணியை வழிநடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வியும் எழுப்பப்பட்டு வருது. இங்கிலாந்து அணிக்கு எதிரான அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடருக்கான இந்திய அணி அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்திய ஜாம்பவான்களான விராட் கோலி, அஸ்வின் இல்லாம டெஸ்ட் அணி அறிவிக்கப்பட்டிருக்கிறது ரசிகர்கள் கிட்ட கூடுதல் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி கேப்டன் ரோஹித் சர்மாவும் டெஸ்ட் cricket ல இருந்து ஓய்வு அறிவிச்சிருக்காரு. இந்த நிலையில இந்திய டெஸ்ட் அணியோட கேப்டனா சுப்மன் கில் நியமனம் செய்யப்பட்டிருக்காரு. இதுவரைக்கும் இந்திய அணியை அஞ்சு போட்டிகள் கொண்ட டி டுவெண்டி தொடர்ல சுப்மன் கில் வழி நடத்தி இருக்காரு. அதே மாதிரி ரஞ்சி டிராபி தொடர்கள்ல மூன்று போட்டிகள்ல கேப்டனா செயல்பட்டு ஒரு வெற்றி, ஒரு டிரா, அப்புறம் ஒரு தோல்வியை பெற்றிருக்காரு. மத்தபடி சுப்மன் கில்லுக்கு ipl தொடர் மட்டுமே கேப்டன்சில அனுபவமா இருக்குது. அதுலயும் போன சீசன்ல ரொம்பவுமே மோசமா செயல்பட்டாரு. ஒவ்வொரு முடிவையும் பவுண்டரி லைன்ல இருந்து ஆஷிஷ் நெஹ்ரா எடுக்கிறது ipl தொடர் பார்க்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் நல்லாவே தெரியும். இந்த நிலையில இந்தியா டெஸ்ட் அணிய சுப்மன் கில்லால வழி நடத்த முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா விராட் கோலி கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி அவர்கிட்ட ரொம்ப பெரிய டெஸ்ட் அனுபவம் இருந்துச்சு. கேப்டன்சில இல்லைன்னாலும் உலகம் முழுக்க ரன்களை குவிச்சிட்டு வந்தாரு. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா அப்படின்னு எந்த நாட்டுக்கு போனாலும் இந்தியாவோட கொடிய விராட் கோலி உயர பறக்க விட்டாரு. பேட்ஸ்மேனா அவரை நினைச்சு அஞ்சாத பவுலர்களே இல்ல அப்படிங்கிற நிலை இருந்துச்சு. ஆனா சுப்மன் கில் இதுவரைக்கும் முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடி இருந்தாலும் இந்திய மண்ணுல மட்டுமே ரன்களை குவிச்சிருக்காரு. ஆஸ்திரேலியா, இங்கிலாந்து, தென்னாப்பிரிக்கா, வெஸ்ட் இண்டீஸ் மண்ணுல சுப்மன் கில் இதுவரைக்கும் ஒரு சதம் கூட விளாசினது கிடையாது. முப்பத்தி ரெண்டு டெஸ்ட் போட்டிகள்ல விளையாடினப்பவும் இதுவரைக்கும் பேட்டிங்ல ஒரு இன்னிங்ஸை எப்படி கட்டமைக்கிறது அப்படின்னு தெரியாம இருக்காரு. இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா மைதானங்கள்ல எதிரணி கேப்டன் தான் முதல் குறியா இருப்பாரு. அதுக்கு சுப்மன் கில் மனசளவுல தயாராக இருந்தாலும் பேட்டிங்ல நிரூபிக்க வேண்டிய தேவை இருக்குது. ஏற்கனவே கிடைச்ச வாய்ப்புகளை கோட்டை விட்டிருக்கக்கூடிய சுப்மன் கில் இந்த தடவை என்ன செய்வாரு அப்படின்னு ரசிகர்கள் புலம்பிட்டு வராங்க.